ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மிதிபாகற்காய் பொரியல் செய்ய போகிறோம். இது தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் 250 கிராம் வந்து மிதிபாகற்காய். இந்த மிதி பாகற்காய்ன்றது இந்த சின்ன சின்னதாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். நான் டேரெக்டாக நெருக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காமிச்சிருக்கலாம். அந்த இதுக்கு வந்து நம்ம தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், அதை தவிர இந்த பாகற்காய் சைஸ்லேயே கொஞ்சோண்டு புளி, அதை கரைச்சிங்க. ஏன்னா அந்த புளி சேர்த்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு கரெக்டாக வரும். ஆனால் பாகற்காய் பொறுத்தவரைக்கும் இந்த கசப்புத்தன்மை மாறக்கூடாது. கசப்போடு சாப்பிட்டா தான் அதோட முழு முழு மருத்துவ குணமும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். ஒரு வாணலி எடுத்துக்கிட்டோம், அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். இந்த பொரியலை பொறுத்தவரைக்கும் நம்ம தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். நீங்களும் தேங்காய் எண்ணெய் சேருங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்குறோம் பாவக்காய். நல்லா தேங்காய் எண்ணெயில் வதக்கிங்க. முதல்ல கொஞ்சம் சுருங்கட்டும். அது லைட்டாக ஷ்ரிங்க் ஆகிற மட்டும் வதக்கிட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் லிட்டில் லோ ஃப்ளேமில் அதை அப்படியே அந்த எண்ணெயோட சேரட்டுங்க. எண்ணெயோட சேர்ந்து கொஞ்சம் சுருங்கட்டும். பாருங்கள், 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சோம். இப்போ நல்லா சுருங்கிடுச்சு பாருங்கள். சைஸு நம்ம போட்ட சைஸுக்கும் இப்போ சைஸுக்கும் சுருங்கிருக்கோம். இதுதான் கரெக்டான பதம். இந்த நேரத்தில் என்ன பண்ணுறோம், ஒரு சின்ன டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சில்லி பவுடர் இன்னொரு அரை டீஸ்பூன் சேர்த்துங்க. தனியாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. இது மாதிரி பரட்டிக்குவோம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குனது, வெங்காயத்தையும் சேர்த்துட்டோம். நல்லா வதக்கிறோம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கின பிற்பாடு ஒரே ஒரு தக்காளி அதையும் நறுக்கி வச்சுங்க, அதை அடுத்து சேர்த்துங்க. 3 பூண்டு பல் இடிச்சிருக்காங்க, அந்த இடித்த பூண்டு பல்லையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்துக்கு அப்புறம் பூண்டு பல் அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோங்க. இந்த முறை சால்ட்டு தான் பயன்படுத்துகிறேன், கல் புல்ல. வெங்காயம் ஓரளவு வதங்கின பிற்பாடு ஒரே ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி, அதையும் துண்டாக நறுக்கி வச்சுங்க, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுங்க.
புளிக்கரைசல், நான் புளிக்கரைசல் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு. அந்த மிதி பாவக்காய் சைஸுக்கே, ஒரு பாவக்காய் சைஸுக்கே புளி எடுத்துங்க, அதை கரைச்சிங்க, அதை ஊற்றிங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் வேணும்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு கொஞ்சமாக, ஜாஸ்தி வேண்டாம், அதை கரைச்சிங்க. பாருங்கள், புளிக்கரைசல் சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா ஒரு கலரி கலரி இது இன்னொரு ஒரு 5 மினிட்ஸு லோ ஃப்ளேமில் மூடி வைக்கலாங்க. நம்ம இது பூரா லோ ஃப்ளேமில் தான் பண்ணுறோம், ஹை ஃப்ளேமுக்கே போகல. ஹை என்ன மீடியம் ஃப்ளேம் கூட நம்ம வைக்கல, எல்லாமே லோ ஃப்ளேம் தான். இது ஒரு 5 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். புளிக்கரைசல் சேர்த்து கிட்டத்தட்ட 5 நிமிஷம் சொன்னேன் உங்கள்கிட்ட, 10 நிமிஷமே லோ ஃப்ளேமில் அதை குக் பண்ணிட்டோம். 10 நிமிஷம். இப்போ இந்த ஸ்டேஜில் 3 நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறோங்க. 1 ஸ்பூன் நாட்டு சக்கரை. இந்த ஸ்டேஜில் நம்ம ஹோம்மேடு கரம் மசாலா ஏற்கனவே ரெசிபி பார்த்துருப்பீங்க, அதை ஒரு 2 சிட்டிகை தூவிக்கிறேன். 2 சிட்டிகை தாங்க, அதுக்கு மேலே வேணாம். கரம் மசாலா 2 சிட்டிகை தூவிட்டு அப்படி நல்லா பெரட்டுங்க. உப்பு முதல்ல நம்ம போட்டது அரை ஸ்பூன் தான், உங்களுக்கு தேவையான இன்னொரு 1/4 ஸ்பூன் போட்டுங்க. எனக்கு அந்த அரை ஸ்பூனே போதுமானது. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு பெரட்டி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, மிதி பாகற்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you from சட்டி சட்டுவம்.
முடியாது என்று பதில் மனு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் பதில் தெரிவித்தார். கோவை அரசு நிதி போதாது என்று மக்களும் புகார்கள்